நம்ம கடையோட பேர் துளசி டெக்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா, இம்போர்ட் லைக்ரா டாப்பில் வந்துட்டு நம்ம வந்து ஆஃபர் பார்க்க போகிறோம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 399 ரூபா. ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வந்துட்டு வெறும் 150 ரூபா தான். இது நம்முடைய இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர் வேணும்னு நினைக்கிறவங்க கோவில்பட்டியில் உள்ளவங்க கடையை டேரெக்டாக விசிட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. வெளியூரில் உள்ளவங்க இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் டச் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் மாடல்ஸ் அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் மூலம் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். ஒரு டாப் எடுத்தாலும் சரி, நீங்கள் 10 டாப் எடுத்தாலும் நம்ம வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி சரியில்லை, சைஸ் சரியில்லை அப்படின்னா கூட நம்மளோட ரிட்டர்ன் ஆப்ஷன் உண்டு, ரீஃபண்ட் ஆப்ஷன் உண்டு. இந்த ஆஃபர் வேணுங்கிறவங்க டேரெக்டாக கடையை சொல்லி பாருங்க. வெளியூரில் உள்ளவங்க வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணி ஸ்டாக் வாங்கிக்கோங்க.
நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டி பழைய பேருந்து நிலையம், பாம்பே ஸ்வீட்ஸ் எதிரில், A1 ஹோட்டல் அருகில் லொக்கேட் ஆயிருக்கு. வேணுங்கிறவங்க கடையை வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.